சிவா திருச்சிற்றம்பலம். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்கும் முழுமுதற் பொருளான சிவபெருமானின் திருவடித் தாமரைகளையும், எளியேனை செந்நெறியிலே ஆற்றுப்படுத்தி அருள்ஞானியாரின் திருவடித் தாமரைகளையும், அருட்குருநாதரின் திருவடித் தாமரைகளையும், ஐ பக்தி பசி நேயர்களாகிய உங்கள் அனைவரையும் அடியேன் மனம் மொழி மெய்யாகிய முக்கரணங்களாலே மிக பணிவுடன் வணங்கி மகிழ்கின்றேன். saiva siddhantham என்ற தொடர் சிந்தனையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்ற பகுதியிலே சித்தாந்தம் என்றால் நமக்கெல்லாம் புரியாது என்பது அல்ல, அதற்கு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அந்த திரையிசை பாடல்களையும் அதாவது தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம் என்று கண்ணதாசன் எழுதினார் என்பதை சொல்லி, இந்த சித்தாந்தம் என்பது கொள்கை உடையது என்று நாம் சொல்லியிருந்தோம். அப்போ அது என்ன கொள்கை என்று கேட்டால், இப்போ கொள்கை அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். இப்போ நம்ம சைவ அன்பர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அதிகாலை ஐந்து மணிக்கு மேல் உறங்கக்கூடாது என்று ஒரு கொள்கை வைத்திருப்பார்கள். இன்னும் சில அன்பர்கள் நமக்கு எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை என்று வைத்து கொண்டால் அது காலையில் பத்து மணிக்கு குள்ளே எழுந்திருக்கக்கூடாது என்று ஒரு கொள்கை வைத்திருப்பாங்க. இப்படி ஒரு கொள்கை. சில பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன்லேயே இப்போ கூகுள் பே, பேடிஎம் இதெல்லாம் உங்களுக்கு கடன் வேண்டும் என்று சொன்னால் அதிலே நீங்கள் வந்து எளிமையாக கடனை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ கடன் பெறுவது எளிது. ஆனால் அவங்களுடைய கொள்கை என்னவாக இருக்கும்? கடன் வாங்குவோம், கடனை திருப்பி கொடுக்க மாட்டோம் என்பது அவருடைய கொள்கையாக இருக்கலாம். இப்படி ஒரு கொள்கை. இன்னொரு அன்பர் என்னிடம் சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்கள் ஏதோ கொள்கை கொள்கைன்னு சொல்கிறீங்க சித்தாந்தத்தில், என்னிடம் எந்த கொள்கையுமே இல்லைன்னு சொன்னார். அதற்கு நாம் என்ன சொல்கிறோம்னா, கொள்கையே இல்லாமல் இருக்கிறார் இல்லையே, அதுவே அவரது கொள்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்படி சொன்னால் அப்போ கொள்கை என்பது எல்லாரிடத்திலுமே பறந்து காணப்படுகிறது. இப்போ நீங்கள் எந்த ஒரு சமயம் அல்லது ஒரு மதம் சார்ந்தவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. இப்போ நம்முடைய சைவத்தில் இருக்கக்கூடிய கொள்கை என்று சொன்னால், பொதுவாக சித்தாந்தம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, முடிந்த முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க. முடிந்த முடிவு அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஒரு நீதிமன்றங்களில் கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு அதற்கான நீதிபதி தீர்ப்பு சொல்கிறார். தீர்ப்பு சொன்ன பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப அது மேல்முறையீடு செய்கின்றோம். அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மேலேயே வந்து மேல்முறையீடு இன்றைக்கு இருக்கிறது. இப்போ அதே போல் பார்த்தோம்னா, இப்போ அறிவியலில் ஒரு செய்தி கண்டுபிடிக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தோம்னா முதல் முதல்ல அந்த டெலஃபோனில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அதில் வந்து டூ ஜி, த்ரீ ஜி, அந்த த்ரீ ஜிலாம் ஹெச் ப்ளஸ்ன்னு வரும். அப்புறம் ஃபோர் ஜி, இப்போ ஃபைவ் ஜி, அடுத்தது நிறைய அப்டேஷன் ஆகிக்கொண்டே இருக்கிறது. அப்போ இன்னும் அது முடிந்த முடிவுன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் சொல்ல முடியாது.
ஆனால் இந்த சித்தாந்த கொள்கை இருக்கிறது இல்லையா, இது முடிந்த முடிவு. இதற்கு மேலே ஒரு கருத்து சொல்லவே முடியாது. இப்போ அறிவியலில் அன்றன்றைக்கு ஒன்று கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கி ஏஐ என்று சொல்கிறார்கள். அடுத்து இதை விட அட்வான்ஸ் ஏதாவது வரக்கூடும். அதனால தான் நம்ம saivam சொன்னது, இறைவன் எப்படிப்பட்டவன்னு கேட்டால், முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. அப்போ பழமையானதற்கும் பழமையானவன், புதுமையாக நீ ஏஐ கண்டுபிடிக்கிறியா, அடுத்தது இன்னொரு டெக்னாலஜி இருக்குப்பான்னு சொல்கிறதுக்கு அங்கே ரெடியாக இருக்கிறார். அதுதான் நமக்கு saivam சொன்னது. இந்த சித்தாந்தம் என்று சொன்னால் முடிந்த முடிவு. இப்போ மற்ற சமயங்களில் ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறோம், அந்த கருத்து இவ்வாறெல்லாம் பொருந்தாது என்று அழகாக நம்முடைய saiva sitantham மறுக்கும். இப்போ மறுப்பதனால மற்ற சமயங்களையும் மதங்களையும் நம்ம வந்து ஏதோ அவமதிக்கின்றோம் என்பது பொருள் அல்ல. என்ன உண்மையோ அதை சொல்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு முன்பு எடுத்து வைக்கிறோம், இப்போ இது இது இந்தந்த பொருள்னு நம்ம காட்டுறோம், நீங்கள் தான் அதை வந்து முடிவு பண்ணணும். அப்போ எது சரி எது தவறு என்று உங்களுக்கு வெளிப்படையாகவே சித்தாந்தம் காட்டுகிறது. நமக்கு சித்தாந்தத்தினுடைய இது நமக்கு மெயின் நமக்கு பெனிஃபிட் என்னன்னு கேட்டால், நீங்கள் எந்த மாதிரியான வினாக்கள் கூட கேட்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் வினாக்கள் கேட்கலாம். இப்போ நீங்கள் கடவுள் இருக்காரான்னு கேட்கலாம், கடவுள் இருக்காரான்னு கேட்கலாம், கடவுள் இல்லைன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். உங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது. நீங்கள் என்ன வினாக்கள் கேட்டாலும் அனைத்து வினாக்களுக்கும் நம்முடைய சைவ சித்தாந்த நூல்களில் விடை இருக்கின்றது. இப்போ நேயர்களாக உங்களுக்கு கூட ஒரு அறிவிப்பு கொடுக்கலாம். உங்களுக்கு கூட ஏதாவது saiva sitantham தொடர்பான வினாக்கள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அந்த வினாக்களுக்கு விடைகளை கூட நாம் வந்து ஒரு தனி ஒரு பதிவாக கூட தரலாம். அந்த வினாக்கள் நேர்மையானதாக saivam சார்ந்த வினாக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரே நம்மளுடைய வேண்டுகோள். இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சமயம் இந்த சமயாதீதம் நம்ம ஒரு தொகுப்பில் ஒரு சிந்தனையில் சொல்லியிருந்தோம். அப்படி சொல்லும் பொழுதே நமக்கு என்ன தெரிகிறதுனா, இது மற்ற சமயங்களை எந்த வகையிலும் அவமதிக்காமல் அதே வேளையில் இந்த saiva sitantham என்பது தர்க்க ரீதியாக மற்ற கருத்துக்களை மறுக்கும். தர்க்க ரீதினா என்னன்னு கேட்டால் லாஜிக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நீங்கள் செய்கிற செயலில் ஒரு லாஜிக்கே இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஒரு திரைப்படம் பார்க்கிறோம், படத்தில் ஒரு லாஜிக்கே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போ நம்ம சித்தாந்தம் என்ன சொல்லுது, லாஜிக்கோட நம்மளுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறது. இப்போ சித்தாந்தம் எடுத்து வைக்கின்றது என்று சொன்னால் இது நமக்கு மட்டும் உரியது அல்ல, எல்லா உயிர்களுக்கும் உரியதுன்னு நம்ம பார்த்தோம். எல்லா உயிர்களுக்கும் உரியது மட்டும் இல்லை, இப்போ எல்லா உயிர்களுக்கும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் உரியது. தமிழ்நாட்டில் பல்வேறு சமயங்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் இது உரியதுங்க, அப்படி அல்ல. சரி, இந்தியாவில் மட்டும் இருக்கக்கூடிய மக்களுக்கு உரியதுங்க, அப்படி மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் உரியது இந்த சித்தாந்தம் என்று சொல்லக்கூடிய இந்த சைவ சித்தாந்த கொள்கை.
அதனால தான் வெளிநாட்டிலிருந்து எல்லாரும் இங்கே எங்கே வராங்க? நம்ம தமிழ்நாட்டை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை, திருவண்ணாமலையை நோக்கி நிறைய மேலை நாட்டு அன்பர்கள்லாம் இங்கே வராங்கன்னா என்ன காரணம்? அவர்களிடம் இல்லாத செல்வமே இல்லை. அப்போ அவர்கள் எதை நோக்கி வருகிறார்கள் என்பதை நம்ம சிந்திக்கணும். அப்போ இதில் என்ன தெரிகிறதுனா, நம்ம சைவ சித்தாந்தத்தை மேலை நாட்டினரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணம், அதில் அந்த மேலை நாட்டு அறிஞர், அவர் பெயர் டாக்டர் தியோஸ் பெர்னார்டு பேர். அவர் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு கொட்டேஷன் கொடுக்குறார். நம்ம சைவ சித்தாந்தத்திலே முப்பத்தி ஆறு தத்துவங்கள் சொல்லப்படும், மற்ற எந்த சமயங்களிலும் சொல்லப்படாத தத்துவம். அதற்கு ஆங்கிலத்தில் சொல்கிறாரு, the sum of thirty six categories is no mere metaphysical speculation but is purely based on scientific principles on logical account. சைவ சித்தாந்தத்திலே சொல்லப்படக்கூடிய முப்பத்தாறு தத்துவங்கள் ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லலை, ஒவ்வொன்றும் தர்க்க ரீதியாக, அதான் சொன்னார் லாஜிக்கல் அக்கவுண்ட், தர்க்க ரீதியாக முறைப்படி காரண காரியத்தோட இந்த சைவ சமயம், இந்த சைவ சித்தாந்தம் தன்னுடைய கொள்கையை எடுத்து வைக்கின்றது. எடுத்து மேலை நாட்டு அறிஞரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நம்ம இன்றைக்கு திருவாசகம் என்று சொன்னால் அனைவருக்கும் தெரியும். திருவாசகம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. நம்ம ஜி போப் நிறைய அன்பர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். நம்ம பாலசுப்ரமணியம், கே எம் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களும் மொழிபெயர்த்திருக்கிறாங்க ஆங்கிலத்தில். இப்படி பார்க்கும்போது அது மட்டும்தான் தெரிந்திருக்கிறார்கள் மேலை நாட்டினர் என்று நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. நமக்கு வேணும்னா ஒருவேளை சைவ சித்தாந்தம் தெரியாமல் இருக்கக்கூடும். மேலை நாட்டினரும் உண்மையான அந்த தேடல் உள்ளவர்கள் நம்முடைய சைவ சித்தாந்தத்தை தேடி தேடி படித்திருக்கிறார்கள். என்ன அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸ் என்று கேட்டால் அந்த மொழி. இந்த சைவ சித்தாந்தம் என்பது நம்முடைய தமிழ் மொழியிலே இருக்கிறது. நமக்கெல்லாம் மெயின் ப்ளஸ் அது தமிழ் மொழி நம்முடைய தாய்மொழியிலே இருக்கிறது. இதை நாம் படிக்காமல் இருந்தால் நாம் நாம் இழந்து விட்டோம் என்பது பொருள். ஒரு செய்தி, நம்முடைய விவேகானந்தர் சிகாகோ மாநாட்டிற்கு செல்கிறார். சென்று வந்த பிறகு அதன் பிறகுதான் அவர் வந்து சைவ சித்தாந்தம் என்ற ஒரு கொள்கை இருக்கிறது என்பதை அவர் தெரிந்து கொள்கிறார். அதை நம்முடைய சண்டமாருதம் சோமசுந்தர நாயக்கர் என்ற ஒரு அருளாளர் மூலமாக தெரிந்து கொள்கிறார். ஆனால் அவர் தெரிந்து கொண்ட பிறகு அவர்களுக்குள் நடந்த உரையாடலெல்லாம் ஒரு தனிப்பகுதியாக நாம் சிந்திக்கணும். நம்ம ஐ பக்தி பசியிலே அவர்கள் இருவருக்குள் நடந்த உரையாடல் என்ன என்பதெல்லாம் பெரிய ஒரு நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் ஆர்வத்தையும் உண்டாக்கக்கூடிய ஒரு தகவல்கள். இதையெல்லாம் நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது வேறொரு தருணத்திலே நாம் சிந்திப்போம்.
அது ரெண்டு பேரும் உரையாடிய பிறகு விவேகானந்தர் என்ன சொன்னாராம், மாநாட்டிற்கு செல்வதற்கு முன்பாக இந்த கொள்கையை பற்றி எனக்கு தெரிந்திருந்தால் அந்த மாநாட்டிலே நான் வேதாந்தத்தை பேசாமல் சித்தாந்த கொள்கையை பேசியிருப்பேன் என்று விவேகானந்தர் உறுதியாக சொன்னார். இது வரலாறு. அப்படி சொன்ன பிறகு அவருக்கு தமிழ் தெரியாது என்பதற்காக அவருக்காக இந்த ஆங்கிலத்திலே saiva siddhantham மொழிபெயர்க்கப்பட்டது. மொழிபெயர்ப்பு நடந்து கொண்டிருந்த நேரத்திலே அவருடைய ஆன்மா இறைவனுடைய திருவடியை சார்ந்தது என்பது வரலாறு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எதுக்கு சொல்கிறோம் என்று சொன்னால், இது நமக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மொழியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் ஆன்மாக்களுக்கும் உரியது இந்த சித்தாந்தம் என்று சொல்லக்கூடிய கொள்கை. அப்படி இந்த சித்தாந்தமாகிய சாத்திர நூல்களை நாம் சிந்திக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். புராணங்கள் கேட்கக்கூடியது எல்லாரும் கேட்பாங்க, கொஞ்சம் பேர். அதை விட குறைவாக தோத்திரங்கள் கேட்பாங்க. இந்த சித்தாந்தத்தை ஏன் தெரியணும், ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், இப்போ நம்ம வந்து தோத்திரம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்முடைய இல்லங்களில் நம்முடைய அன்பர்களாகிய உங்கள் அனைவருக்கும் நமச்சிவாய வாழ்க என்று சொன்னால் கடைசியில் அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை, அது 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 வரைக்கும் அப்படியே கண்ணை முடின்னு அப்படியே லைன் பை லைன் எல்லாம் சொல்லி கொண்டே இருப்பீங்க. சிவபுராணம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ வந்து ஒரு சித்தாந்த சாத்திரத்தில் அறுவகை சமயத்து ஓர்க்கும் அவ்வவர் பொருளாய் அப்படின்னு சொல்லி இது சிவஞான சித்தியாரில் ஒரு பாடல். இப்படி சொன்னோம்னா இது எந்த நூலில் வருதுங்கன்னு கேட்போம். இப்போ இப்படி ஏன் இந்த முரண்பாடு, ஏன் வந்து தோத்திரங்களில் நாம் கேட்குறோம், சாத்திரங்களை கேட்கல, ஏன் குறைந்து கொண்டு வருகிறது? அப்போ சாத்திரங்கள் நமக்கு தேவையில்லையா என்று கேட்டால், தோத்திரமும் சாத்திரமும் நமக்கு எப்படி பட்டன என்று கேட்டால், இரண்டுமே நமக்கு இரண்டு கண்கள் போன்றன. இப்போ நம்ம வந்து ஒரு கேள்வியை நேயர்களாகிய உங்களிடம் கேட்போம். நமக்கு இரண்டு கண்கள் இருக்கின்றன, ரெண்டு கண்ணில் ஒரு கண் மட்டும் போதுமா என்று கேட்டால், யாராவது எனக்கு ஒரு கண் மட்டும் போதுங்க, ஒரு கண்ணிலே நான் பார்த்து கொள்வேன் என்று சொன்னால் தோத்திரம் மட்டும் படிக்கலாம். அல்லது ஒருவேளை ஒரு கண் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னால் சாத்திரங்கள் மட்டும் படிக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சைவ உலகத்தில் தோத்திரங்கள் மட்டும் படிக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையானவர்கள். அது சாத்திரங்கள் என்ற பகுதிக்கு வராமல் இருப்பாங்க. சில பேர் சாத்திரங்கள் மட்டும் சிந்திப்பாங்க, தோத்திர பகுதிக்குள்ளே செல்லாமல் இருக்கிறாங்க. அப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அது என்ன சொல்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக அந்த சாத்திரங்களை படிக்கிறார்கள். இப்படியும் இரண்டு வகையில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இரண்டு வகையிலும் இருக்கக்கூடாது. இரண்டுமே நமக்கு இரண்டு கண்கள். அப்போ நமக்கு எந்த கண்ணுங்க வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ரெண்டு கண்களும் வேண்டும், இதுதான் சொல்லணும். இப்போ நமக்கே நம்மளுடைய இல்லத்தில் ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு மூத்த குழந்தையிடம் ஒரு அன்பை காட்டியும் இன்னொரு குழந்தையிடம் அன்பு காட்டாமல் இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த ரெண்டாவது குழந்தை வந்து, அப்பா வந்து அண்ணன் மேலே தான் உனக்கு பாசம் அதிகம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லைடா கண்ணு, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்ணு தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே போல் இந்த சாத்திரமும் தோத்திரமும் நமக்கு இரண்டு கண்களாக நாம் எண்ணி போற்ற வேண்டும். இப்போ அறிவியலே என்ன சொல்லுது, இப்போ இரண்டு கண்களில் ஒரு கண் போதும் அப்படின்னு ஒரு வேளை சொன்னால், நீங்கள் இன்றைக்கி ரோட் கிராஸ் பண்ணுறீங்க இல்லையா? இப்போ ஒரு என்ஹெச் சாலை இருக்கிறது, ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு நீங்கள் வந்து கிராஸ் பண்ணணும், சாலையை கடக்க வேண்டும் என்று வைத்துக்கொண்டால், அதில் ஒரு கண் மட்டும் உள்ளவர்கள் கடப்பதற்கு அவர்களுக்கு எப்படின்னா, இப்போ நம்ம ரெண்டு கண் இருந்ததுன்னா இவ்வளவு தூரத்தில் இவ்வளவு வேகத்தில் ஒரு கார் வருகிறது, அது அவ்வளவு தூரத்தில் வருகிறது, அந்த தூரத்து வருவதற்குள் நாம் வந்து கடந்து விடலாம் என்று எண்ணிடுவோம். ஒரு கால்குலேஷன், ஒரு அளவை, ஒரு ஸ்கேல் நம்ம வந்து வைத்திருப்போம். இப்போ ஒரு கண் மட்டும் இருந்தால் அந்த அளவை என்று சொல்லக்கூடிய அந்த அனுமானித்தல் இருக்காது என்று சயின்ஸ் சொல்லுது. இரண்டு கண்கள் இருந்தால் தான் அது. இப்போ ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்துடுச்சு, ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு கார் வருதுன்னு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு நின்று விடுவோம். கார் சென்ற பிறகு நம்ம அப்புறம் சாலையை கடப்போம். இது இரண்டு கண்கள் உள்ளவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஒரு கண் மட்டும் இருந்தால் அவ்வாறு கடக்க முடியாது என்று அறிவியல் சொல்கிறது. அதே போலதான் நாம் சாத்திரமும் தோத்திரமும் நமக்கு இரண்டு கண்கள், இந்த இரண்டு கண்களும் நமக்கு வேண்டும். எப்படி சாலையை கடப்பதற்கு இரண்டு கண்கள் வேண்டும் என்று அறிவியல் சொல்கிறதோ, நம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை போக்கிக் கொள்ள, இன்னும் சொல்லப்போனால் துன்பமே இல்லாத இன்பத்தை பெற்றுக்கொள்ள இந்த சாத்திரமும் தோத்திரமும் இரண்டு நூல்களையும் நாம் கட்டாயம் கற்க வேண்டும். என்ன கேட்டால், சாத்திர நூல்களுக்கு பொருள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தோத்திர நூல்களை கொண்டு தான் நாம் வந்து பொருள் பார்க்கணும். தோத்திர நூல்களுக்கு பொருள் காண வேண்டும் என்று சொன்னால் சாத்திரங்களை கொண்டு தான் பொருள் பார்க்கணும். இதை என்ன சொல்லுவாங்க, இலக்கணமும் இலக்கியமும் போன்றது தோத்திரமும் சாத்திரமும். இப்போ தோத்திரம் என்பது இலக்கியம், சாத்திரம் என்பது இலக்கணம். இப்போ ஒரு உதாரணத்திற்கு திருக்குறளில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று முதற் திருக்குறளில் பரிமேலழகர் உரை, அதுதான் சிறந்த உரை இல்லையா? அதில் என்ன சொல்லுவார், ஆதி பகவன் இருபெயரொட்டு வடநூல் மு முடிவு என்று உரை எழுதியிருப்பார். நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஆதி பகவன்னா ஏதோ இருபெயரொட்டுன்னு சொல்கிறாரே, அது என்னது? ஒன்றுமே புரியாது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அது இருபெயரொட்டு பண்பு தொகையை குறிக்கின்றது. இது எப்படி தெரியும்? இலக்கணம் பயின்றால்தான் இந்த இலக்கியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த இருபெயரொட்டு என்று சொன்னால் ஒரு உதாரணத்திற்கு அதாவது மாமரம் என்று வைத்துக்கொள்ளுங்க. இதில் மரம் என்பது ஒரு பொதுச்சொல், அது ஒரு பொது பெயர்னு வச்சுக்கோங்க. மா என்பது சிறப்பு பெயர். அந்த இரண்டு பெயர் ஒட்டி வந்திருப்பதனால இது இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது பனை மரம், அல்லது பலா மரம், அல்லது இதெல்லாம் மரத்துக்கு சொன்னோம். இப்போ வேற ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. சாரை பாம்பு. இதில் பாம்பு என்பது பொது பெயர், சாரை என்பது சிறப்பு பெயர். இதுதான் இரு பெயரொட்டு. அதேமாரி அந்த ஆதி பகவன் என்பதை வடநூல் முடிவுன்னு பரிமேலழகர் அந்த முதல் குறளுக்கு விளக்கம் தந்திருப்பார். அது எப்படி நமக்கு இலக்கியம் புரியும்? இலக்கணம் படித்தால்தான் இலக்கியம் புரியும். அதே போல இந்த தோத்திர பாடல்களில் நிறைய பாடல்களுக்கு saiva siddhantham பயின்றால்தான் பொருள் விளங்கும். ஒரே ஒரு உதாரணம், அப்பர் சுவாமிகளினுடைய ஒரு பாடல், தில்லை பாடல். அல்லல் என் செய்யும், அருவினை என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தம்தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனாருக்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே என்று அருளி செய்வார். இதில் அல்லல், அருவினை, தொல்லை வல்வினை இப்படி மூன்று சொல்றார் இல்லையா? என்ன சொல்றாரு? அல்லல்னா துன்பம், வல்வினை வினை, தொல்லை வல்வினை திரும்ப சொல்றாரு. அருவினைன்னு ஒன்று சொல்றாரு, தொல்லை வல்வினைன்னு ஒன்று சொல்றாரு. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் saiva siddhantham பயின்றால்தான் நமக்கு அதனுடைய பொருள் விளங்கும். இப்போ அதை வந்து நம்ம சொல்லணும்னு சொன்னால் அந்த வினையே மூன்றாக சொல்லுவாங்க. அந்த பெயரளவில் தெரிந்து கொள்வோம். சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம் இப்படி சொல்லுவாங்க. இது பெயரளவில் நமக்கு ஒன்றும் அது ஒன்று பெரிய ஒரு கடினமே இல்லை, அது நம்மோடு தொடர்புடையது தான். அதை மட்டும் ஒரு உதாரணம் சொல்லி நம்ம அது இந்த சிந்தனையை நாம் நிறைவு செய்வோம். இந்த சஞ்சிதம் என்று சொன்னால் நாம் இதுவரை பல பிறவிகளில் ஈட்டிய வினை குவியல், இதுக்கு பேர் சஞ்சிதம்னு பேர். பிராரத்தம் அப்படின்னு சொன்னால் பல பிறவிகளில் நாம் ஈட்டிய வினை இருக்குது இல்லையா, அந்த வினையிலிருந்து இந்த பிறவியில் நாம் இந்த ஆன்மாவாகிய நாம் எவ்வளவு தாங்குவோம் அப்படின்றத இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதை தெரிந்து தான் கொஞ்சமாக எடுத்து இந்த பிறவியில் ஊட்டி விடுகிறான். அதனால் இது பிராரத்தம். நாம் சொல்கிறோம் இல்லையா, எனக்கு பிராப்தம் இல்லைங்க, அதாங்க என்னுடைய விதி, என்னுடைய ஊழ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த ஊழ், விதி, இதெல்லாம் இந்த பிராப்தம், இதெல்லாம் இந்த பிராரத்தம் என்று சொல்லக்கூடிய நாம் அனுபவிக்கின்ற வினை. நாம் அனுபவிக்கும் போது நாம் என்ன பண்ணுறோம்னா புதுசாக வினைகளை சம்பாதித்து கொண்டே இருக்கின்றோம். அதுக்கு பேர் ஆகாமியம்னு பேர். இதை நம்ம வந்து உங்களுக்கு ஒரு மேலோட்டமாக தான் காட்டியிருக்கோம், இதனுடைய விரிவுலாம் பின்னாடி சிந்திக்க இருக்கின்றோம். இது எதுக்காக இங்கே சொல்கிறோம்னு கேட்டால், தோத்திர பாடல்களுக்கு விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சாத்திர பயிற்சி கட்டாயம் தேவை. அப்போ இந்த இரண்டுமே இரண்டு கண்கள், இலக்கியத்திற்கு இலக்கணம் கட்டாயம் தேவை என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும் இல்லையா? அதற்காக அந்த உதாரணத்தை நாம் காட்டினோம். இதில் ரெண்டு நூல்கள் நமக்கு இறைவன் அருளி செய்திருக்கிறான். பொதுவாக ஏன் இறைவன் ரெண்டு நூல்கள் அருளி செய்தான்? அப்போ நம்ம சைவத்தில் இருக்கக்கூடிய நூல்கள் எத்தனை என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். அதற்கு முன்பாக நம்ம இந்த சைவ சமயம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த சமயம் அப்படின்னு சொன்னால் அது அதனுடைய பிரிவை பிரித்து அதனுடைய கொள்கை உடையது சித்தாந்தம்னு சொல்லி அதில் அந்த சமயத்தில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நம்ம தெரிந்து கொள்ளணும். என்னன்னு கேட்டால், அந்த சமயம் சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்டது இந்த சைவ சமயம். அப்போ ஏன் சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுளா, வேறு யாரும் இல்லையா என்று ஒரு வினா இயல்பாக நமக்கு வரணும். ஏன்னா நம்ம என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், சைவத்தில் நமக்கு அந்த சுதந்திரம் இருக்கின்றது. அப்போ சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுளா என்று கேட்டால் அது அவர்தான் மு முழுமுதற் கடவுளா அல்லது இல்லையா என்று காரண காரியத்தோடு நாம் சிந்திக்கணும். அந்த காரண காரியத்தோடு நாம் அடுத்த சிந்தனைகளை சிந்திப்போம் என்று சொல்லி இந்த அளவில் இந்த சிந்தனையை நாம் நிறைவு செய்து விரைவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.